நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் போட்டியாளரான VJ பார்வதி கண் வீங்கிய நிலையில் காணப்படும் புகைப்படங்களும் சபரியோடு அவர் அடிதடி சண்டையில் ஈடுபடும் வீடியோவும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது? இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொள்ள என்ன காரணம்? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 9வது சீசனில் வாட்டர் பாட்டில் டாஸ்க் ஒன்று நடத்தப்பட்டது. கேப்டனுக்கான டாஸ்கில் ஒரு முக்கோணம் இருக்கிறது. அதில் ஒவ்வொரு மூலையிலும் ஒருவர் என 3 பேர் நிற்க வேண்டும். வெளியில் இருக்கும் பாட்டிலை எடுத்து வந்து அவர்கள் நிற்கும் மூலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் வைத்திருக்கும் பாட்டிலை மற்ற இருவரும் பறிக்கலாம். இப்படி இருக்கும் போது சபரி 2 பாட்டில்கள் வைத்திருக்க அதில் ஒரு பாட்டிலை திவ்யா பறித்துச் சென்றார். மீதமிருக்கும் இன்னொரு பாட்டிலை பறிக்க VJ பார்வதி போராட அவரை தடுக்க சபரியும் போராடினார். அப்போது ஷூ அணிந்திருந்த சபரி காலணி எதுவும் அணியாமல் நின்ற VJ பார்வதியின் காலில் மிதித்துள்ளார். ஆத்திரமடைந்த VJ பார்வதி சபரியை திட்டியும் அவரை தாக்கவும் முயன்றார். இதனால் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அப்போது சபரி VJ பார்வதியை வேகமாக தள்ளிவிட VJ பார்வதி கீழே விழுந்தார். இதனால் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் ஷாக் ஆகி போயினர். இந்த புரோமோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் வாட்டர் பாட்டில் டாஸ்க் போட்டியின் போது சபரியிடம் இருந்து VJ பார்வதி வாட்டர் பாட்டிலை பறிக்க முயன்ற போது அவருக்கு கண்ணில் அடிபட்டது. ஆனால் அப்போதும் அவர் ஒரு கண்ணில் கை வைத்துக் கொண்டே டாஸ்கிலேயே குறியாக இருந்தார். பின்னர் சிறிது நேரம் கழித்த பிறகுதான் VJ பார்வதியின் கண் வீங்கியதை அறிந்து அங்கிருந்த சக போட்டியாளர்கள் அவர் அருகே சென்றனர். அப்போது வலி தாங்க முடியாமல் VJ பார்வதி கதறி அழுதார். பிறகு அங்கிருந்தவர்கள் VJ பார்வதியை சமாதானம் செய்து வீட்டுக்குள் அழைத்து சென்றனர். VJ பார்வதி கண் வீங்கிய நிலையில் காணப்படும் புகைப்படங்கள் இணையத்தில் பரவி வரும் நிலையில் பலரும் அவருக்கு என்ன ஆனது என அதிர்ச்சியடைந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதே நேரத்தில் அவர் விரைவில் குணமடைய வேண்டும் எனவும் VJ பார்வதியை தாக்கிய பின்பு கூட சபரி மன்னிப்பு கேட்கவே இல்லை என்பதை சுட்டிக்காட்டியும் சிலர் பதிவிட்டு வருகிறார்கள். மேலும் சபரிக்கு ரெட் கார்டு வழங்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.